Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்று என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதமான கார்த்திகையுடைய 30ஆம் நாள், அதாவது 8வது மாதமான கார்த்திகையுடைய 30ஆம் நாள். அதே போல் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முழுசா பௌர்ணமி திதியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி. கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி திதி சர்வ சக்தி வாய்ந்த பௌர்ணமி திதியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி திதியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மேஷ ராசியிலிருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும், அந்த மாற்றத்துக்கேற்ப நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாற்ற பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி உங்களுக்கு கிரக தோஷங்கள் நீங்குவதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த பௌர்ணமியில் கிரக சேர்க்கையினால தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பான பௌர்ணமி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியில் மேச ராசிக்காரங்க இந்த பொருளை மட்டும் வாங்கி வைத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்பேற்பட்ட நவக்கிரக தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பொருட்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி என்று நாம் ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு நல்ல பலனை தரும். அதிலும் நாளை நாள் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய மூன்றாவது நாளில் கார்த்திகை பௌர்ணமியானது வருது. மனநிறைவோடு வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு நாம் மேற்கொள்ளுவோம். ஸோ மேற்கொள்வதோடு கையோடு மேஷ ராசிக்காரங்க இந்த பொருளையும் வாங்கிடுங்க.
நாளை தினத்தில் பூஜையில் வைக்க வேண்டிய ஒரு சில பொருட்களானது இருக்குது. அந்த பொருட்கள் என்ன, அந்த பொருட்களுக்கு உண்டான பலன் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 6 பொருட்களை உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுகிறதோ, உங்களுடைய கஷ்டத்திற்கு எந்த பொருள் விடிவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி வைத்து நாளை நாள் வீட்டில் வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த கஷ்டம் தீரும். வாங்க, அது என்னென்ன பொருட்கள் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மேஷ ராசிக்காரங்க இந்த பொருட்களை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பொருட்களை நோட் பண்ணி உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வாங்கி பலன் பெறுங்க. கார்த்திகை பௌர்ணமி நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. முதலாவதாக சொல்லப்பட்ட பொருள் செவ்வாழை பழம். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருளாக சொல்லப்படுவது இந்த பழம். இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜையில் வைத்து நாளை நாள் வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். குறைந்தபட்சம் நாளை நாள் 2 செவ்வாழைகளை வாங்கி வைத்தாலே போதும். பூஜை முடிந்ததும் நாளை ஈவினிங்கே வாழைப்பழத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நாளை நாள் வாங்க வேண்டிய முதல் பொருளாக வாழைப்பழம் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் செவ்வாழை பழமானது சொல்லப்பட்டிருக்கு. இதில் தான் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்குது, அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் இரண்டாவதாக சொல்லப்பட்ட பொருள் வந்து சோம்பு அல்லது சீரகம். இது ரெண்டுமே தாந்திரிகத்தில் பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருளாக சொல்லப்படுது. கடன் சுமை அதிகமாக இருக்கிறவங்க, வருமானம் இல்லாதவங்க நாளை நாள் இந்த பௌர்ணமியில் இந்த பொருளை வாங்கி பூஜரையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இதை கொண்டு போய் உங்களுடைய கிச்சனில் அஞ்சரை பெட்டியில் கொட்டி சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் எப்படி சால்வ் ஆகுதுன்னு. அப்புறம் அடுத்ததாக சொல்லப்பட்ட பொருள் வரமல்லி, அதாவது தன்யா. இதுவும் வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. சில பேருக்கு எங்கே சென்றாலும் மரியாதை இருக்காது, முகமும் தேஜஸாக இருக்காது, அதாவது முகத்தில் ஒரு கலை இருக்காது, கலை இழந்து காணப்படுவீங்க. இப்படிப்பட்டவங்களா இந்த தனியாவை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இந்த தனியாவை சமையல் அறையில் கொண்டு போய் வைத்து சமையலுக்கு பயன்படுத்துங்க, தவறு கிடையாது. முடிந்தால் இந்த பூஜை செய்த தனியாவை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரில் முகம் கழுவி வந்தால் முகத்தை பிடித்த பீடையெல்லாம் நீங்கும், முகம் லட்சுமி கடாட்சம் பெறும். நீங்கள் எல்லோருக்கும் பிடித்த வசீகரமானவர்களாக மாறிவிடுவீங்க. இது வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான்காவதாக சொல்லப்பட்ட பொருள் வந்து வெந்தயம். நிறைய பேருக்கு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கின்ற வீடு சரியில்லை, புதிய வாடகை வீடு கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட நாளை நாள் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். 10 ரூபாய்க்கு வெந்தயம் வாங்கி வந்து பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்துங்க. அந்த வெந்தயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தா கூட பணம் சேரும். ஸோ நாளை நாள் மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு வீடு பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பொருளை வாங்கி பாருங்கள், பிரச்சனை சீரும்.
அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருள் எல்லாருக்கும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். அது என்னென்னா வெத்தலை பாக்கு. இது மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது. அனுமனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வெற்றியை தரக்கூடிய வெத்தலை பாக்கை வாங்கி நாளை நாள் பூஜை அறையில் வைத்தீங்கன்னாவே கட்டாயம் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். அடுத்து வாசம் நிறைந்த பூ, அதிலும் குறிப்பாக சிவப்பு நிற செம்பருத்தி பூ, சிவப்பு நிற அரளிப்பூ வாங்கி பூஜை அறையில் வைக்கணும். இது நாளை நாள் முருகனுக்கு நீங்கள் வாங்கி வைக்கிறது, வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் அம்பாளுக்கும் இந்த சிவப்பு நிற பூக்களை போட்டு வேண்டிய வரங்களை கேட்டால் உடனே கிடைக்கும். நாளை பௌர்ணமி நாளில் இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இப்போ நான் சொல்லப்பட்ட இந்த பொருட்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. 6 பொருட்களுமே உங்களால் வாங்கி வைக்க முடியும் என்றால் 6 பொருட்களுமே வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இவ்வளவு நேரம் நாளைய இந்த பௌர்ணமியில் என்ன பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ தான் உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். மேஷராசி அஸ்வினி, பரணி, அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மேஷராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சுப பலன்கள் உண்டாகிற மாதிரி கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்யும்போது அதில் மன திருப்தியோடு செய்யணும். அப்போ தான் அந்த வேலையானது செய்து முடிக்க முடியும். புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது பெற முடியும். அப்புறம் முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். பணவரவானது அதிகப்படும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும்போது அந்த அறிமுகத்தை முழுசாக ஏற்றுக்குங்க. பணவரவு அப்போ தான் உங்களுக்கு அதிகமாகுவது யாராலையும் தடுக்கப்படாது. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். அந்த மாதிரிலாம் வந்து எண்ணத்தோடலாம் செயல்படாதீங்க. அது வந்து நல்லது கிடையாது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. பொறுமையை இழக்கக்கூடாது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான உயர்வை அடையிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காட்டுங்க. அப்போ தான் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். ஸோ வாகனங்கள் மூலம் கிடைக்கக்கூடிய லாபங்கள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா லாபங்களையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுசாக உங்களுக்கு பெற்றுக்கிற மாதிரி நீங்களே வந்து நடந்துக்கோங்க. அதாவது வாகனங்களில் நீங்களே முன்னின்று எல்லாம் செய்து லாபம் அடைகிறத நீங்களே பெற்றுக்கோங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவைகள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் உங்களுக்கு குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. அதுவும் பெண்களுக்கு எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை வந்து பார்க்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். அதனால் சாமர்த்தியமான பேச்சு ரொம்ப முக்கியம். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட பணவரவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். விளையாட்டு மற்றும் போட்டிகள் சாதகமான பலனை தரும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். ஆக மொத்தம் மாணவர்களுக்கு கூட அதிர்ஷ்டமாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த பௌர்ணமி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையறதுக்கு குலதெய்வத்தை வணங்கணும். டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு குலதெய்வத்தை வணங்கி உங்கள் நாளை தொடங்கணும். அப்படி செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும், காரிய வெற்றி உண்டாகும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை வழிபாடு செய்து உங்கள் நாளை தொடங்குங்க. ஸோ இதுதாங்க மேஷராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும் என்று பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக ஷேர் பண்ணதை மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டும். மெயினாக அந்த முக்கியமான பொருட்கள் வாங்குறதை பற்றிலாம் தெரிஞ்சு பொருட்கள் வாங்கி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.